Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆகிருக்கிற SPP SILKS தாங்க வந்திருக்கோம். SPP SILK அப்படின்னாவே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் இப்போ பொங்கலுக்கு அப்புறம் ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்கறது இந்த பியூட்டிஃபுல்லான டிசைனர் சாரி. இந்த டிசைனர் சாரி பார்த்தோன்னே எனக்கு என்ன தெரியுமாங்க ஞாபகம் வந்துச்சு, இது சாரியாக கட்டுறதை விட இது வந்து ஒரு சல்வாரா, ஐ மீன் ஒரு குர்த்தியாக கன்வெர்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா நான் சாரி அதிகமாக வேர் பண்ணுறதில்ல, அதனால. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான வைப்ரண்ட்டான கலர்ஸில் ஏகப்பட்டது வந்திருக்கு. பட் இதோட ப்ரைஸை நீங்களே பார்த்துருப்பீங்க. ஜஸ்ட் 335க்கு எப்படிடா இந்த சாரியை கொடுக்குறீங்கன்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்ததுங்க. ஏன்னா அவ்வளோ கிராண்டாக அந்த ஸ்டஃப்பும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்தது. இதெல்லாம் பாருங்கள், ஜஸ்ட் 378 மட்டும்தான். எல்லா கலர்ஸ்லேயும் இருந்ததுங்க. லைட் கலர்ஸ், லைட் ஷேட்லேருந்து டார்க் ஷேட் வரைக்கும் இருக்குது. இங்கே பாருங்களேன், வைப்ரண்ட்டான இந்த ரெட்டெல்லாம் 378 மட்டும்தான். ஆக்சுவலாக ஒரு சாரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டாப் வரும். ஸோ நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ரெண்டு பேரும் மேட்சிங்காவோ ட்வின்னிங்காவோ கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் பாருங்களேன், 346க்கு இந்த ஸ்டஃப்பை பாருங்களேன், நல்ல ஒரு விசித்ரா சில்க் மாதிரி இருக்குது. ஸோ அடுத்தது வைப்ரண்ட்டான கேண்டி பிங்க் ரொம்ப அழகாக இருந்தது 355க்கு. இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கலர்ஸ், நல்ல வைப்ரண்ட்டான கலர்ஸ் ஆகட்டும், இல்லை நல்ல டார்க் ஷேடு வேணுமா, இல்லை உங்களுக்கு நல்ல ஒரு மைல்டான ஒரு பாஸ்டல் ஷேடு வேணுமா, அது கூட வச்சிருக்காங்க. முக்கியமாக அந்த பார்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்கேலப்பில் இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் சல்வார்லையோ உங்கள் ஸ்லீவ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்டரை வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு மெஜந்தா பிங்க்ல அது ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கோட செம்ம பிரிட்டியான கலெக்ஷன். அதுவும் ஈவினிங் ஃபங்க்ஷனுக்குலாம் இந்த மாதிரி ஒரு சாரியாவோ இல்லை ஒரு நீங்கள் கன்வர்ஷனில் ஒரு ஃப்ராக்காவோ இல்லை ஒரு குர்த்தியாவோ நீங்கள் வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா நீங்கள் தான் அங்கே ஹைலைட்டாக இருப்பீங்க. அப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க. இங்கே பாருங்களேன், இது பாருங்க, நல்ல ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பேரட் க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்கேலப்பில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி சாரி ஃபுல்லாகவே அப்படியே ஜொலிக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். பயங்கர கிளிட்டரிங்கான ஒரு சாரி அப்படின்னு சொல்லுவோம். பட் நிஜமாக எனக்கு திருப்பி திருப்பி ஒரு சாரிக்கு 10 சாரி எடுத்து பார்த்தேங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300, 350 அப்படின்னு எல்லாமே பிலோ 400 இருந்தது. என்னால் நிஜமாவே ஆச்சரியம் தாங்க முடியல, எப்படிடா இந்த சாரி இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்கன்னு. அதே மாதிரி இந்த சாரி இந்த ப்ரௌன் கலர் பார்த்தீங்களா, காஃபி ப்ரௌன், ரொம்ப நாளாக இந்த கலர் ட்ரெஸ் எடுக்கணும்னு நினச்சிட்டு தாங்க இருந்தேன். அப்போ தான் எனக்கே தோணுச்சு, இந்த மாதிரி ஒரு சாரி எடுத்து யாராவது ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி ரெண்டு குர்த்தாவாக தைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இருந்துச்சு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, லைட் ஷேட்ஸ் கூட இருக்குன்னு. இது பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வெறும் 355 ரூபாய்க்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லான சாரி பார்த்தீங்களா. ஜஸ்ட் உங்களுக்கு அழகான ஸ்கேல பார்டரோட நல்ல ஒரு பேபி பிங்க்குங்க. இதுதாங்க பேபி பிங்க், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன். அது ஃபுல்லாக ஸ்டோன் வச்சு அப்படி பார்க்கவே ரிச் அண்ட் ராயலாக இருந்தது. நிஜமா சொல்கிறேன், இந்த ப்ரைஸ்க்கு இது ரொம்ப வேர்து. நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஒன்று சாரியை வேர் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரு குர்த்தியாவோ சல்வாரோ ஃப்ராக்காவோ இல்லை ஒரு ஸ்கர்ட், ஒரு லெஹங்கா ஸ்கர்ட்டாவோ உங்களுக்கோ உங்கள் பசங்களுக்கோ நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லை வந்து மாம் அண்ட் டாட்டர் ட்ரெஸ் கூட நீங்கள் இதில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அடுத்தது இந்த மெஹந்தி கிரீன், இது எப்படி இருக்கு பாருங்க. இந்த ஸ்டஃப் பார்த்தீங்கன்னா விசித்ரா சில்க்குங்க. விசித்ரா சில்க்கு எப்படிடா இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்குறீங்கன்னு எனக்கு நிஜமா ஆச்சரியமா இருந்தது. அட்லீஸ்ட் ஜார்ஜெட்டாவது பரவாயில்ல, கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட ஒத்துக்க முடியும். எப்படிங்க விசித்ரா சில்க்கு இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க? சான்ஸே இல்லைங்க. கண்டிப்பாக இந்த பார்த்தீங்கன்னா உடனே போய் எடுத்துருங்க. ஸ்டாக்கும் சீக்கிரமாக காலி ஆயிடும். ஏன்னா நிறைய கலர்ஸ் இருந்துச்சு ஃபர்ஸ்ட் டைம் நான் போகும்போது. செகண்ட் டைம் கொஞ்சம் கம்மியாயிட்டே வந்தது. ஸோ சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் மேக்ஸிமம் ஆஃப் the saree பார்த்தீங்கன்னா வெறும் 355 ரூபாய்க்கு மட்டும் தான் இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் ஷேட் தான், பீச் கலர், அப்புறம் டார்க் ஷேடில் பாருங்க க்ரீனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு Pepsi blue or royal blue எப்படி சொல்லுவீங்களோ. இங்கே பாருங்களேன் எவ்வளோ வைப்ரண்டான saree பார்த்தீங்கன்னா 355 ரூபா மட்டும்தான். ஃபுல்லாக அழகான ஸ்கேலப் டிசைனில் ஃபுல்லாக ஸ்டோன் வச்ச மாதிரி அப்படி ஜக ஜோதியாக இருக்கும். ஒரு பார்ட்டி வேற நீங்கள் வந்து ஒரு சாரியை கட்டிட்டு போனீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். அவ்வளோ அழகான சாரீங்க. எதை சொல்கிறது எதை விடுறதுனே தெரியல. அடுத்தது எனக்கு பிடிச்ச எல்லோ வந்துருச்சு பாருங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அதுவும் விசித்ரா சில்கில் எல்லோ சான்ஸே இல்லை, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. சூப்பரான சாரீங்க. இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. நான் ரொம்ப ஃபியூ கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக போனீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமாக பார்க்க முடியும். எதை எடுத்தாலும் 355 ரூபா மட்டும்தான். ஸோ இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி நீங்கள் என்னோட இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. அதில் நான் அடிக்கடி ரீல்ஸ் போட்டுட்டே இருப்பேன். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.